Aaha Kalyanam சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம கௌதம் இருந்துட்டு போஸ்ட்மேனுக்கு வந்து கால் பண்ணி, இல்லை இல்லை என்கிட்ட சூர்யா தான் கையெழுத்து போட்டு லெட்டரை வாங்கினாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம கௌதம் இருந்துட்டு, என்னம்மா நீ பேசாமல் இருக்க, இதுக்காக தான் நான் அப்போவே சொன்னேன், இதெல்லாம் அவரோட விஷயம், அவரே பார்த்துக்கிட்டு நான் சொன்னேன், நீ எங்கம்மா என்னுடைய பேச்சை கேட்ட அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து சொல்லிடுறாங்க. நீ சொல்கிறது சரிதான்டா, அன்றைக்கி எதோ இவன் வேலையாக போனாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த லெட்டரை வாங்கி வச்சேன். ஆனால் இப்படியெல்லாம் கொண்டு போய் நிப்பாட்டுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட அன்றைக்கி என்ன சொன்னேன் சூர்யா, நீ கூட அந்த லெட்டரை கையிலலாம் வாங்கினல, அனாமிகா மறுபடியும் கோர்ட்டில் கேஸ் கொடுத்துருக்காளாம் நான் சொன்னேனா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்க, சரி நானும் அந்த கல்யாண விஷயத்தில் இதை மறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. போதுமா, இவர் எல்லாத்தையும் மறந்துட்டாக்க பழியை தூக்கி என் மேலே போடுறபாடா அப்படின்ற மாதிரி, நீங்கள் ஏதோ பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கலன்னு சொல்லிட்டு நான் நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கல, என்ன சொல்லணும், எவ்வளோ அடித்தாலையும் வாங்கிட்டு இதே வீட்டில் இருக்கல, என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி கௌதம் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அனாமிகா இருந்துட்டு, செய்கிற தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுறீங்க, ஆனால் ஈஸியாக வழியை தூக்கி அடுத்தவங்க மேலே போடுறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி சூர்யா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா ராஜலக்ஷ்மி இருந்துட்டு, யாருமே எதுவுமே பேசாதீங்க, இந்த விஷயத்தில் யார் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா சித்ரா கௌதம் எல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சூர்யா இருந்துட்டு கௌதம் கிட்ட வந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு பக்கம் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கவும் மகா கிட்ட போய் பேசுகிறாரு. மகா இருந்துட்டு, எங்கிட்டலாம் இனிமேல் எதுவுமே பேசாதீங்க, செய்கிற தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு பழைய தூக்கி கௌதம் மேலே போடுறீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, யார் என்ன என்ன சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மேலும் மேலும் நீ என்ன கஷ்டப்படுத்தாத, கண்டிப்பாக நான் உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட நான் நிரூபிக்க தான் போகிறேன், என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உனக்கு நான் புரிய வைக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சூர்யா அங்கேருந்து போயிடுறாரு. அதுக்கு அடுத்ததாக அழகி இருந்துட்டு, உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகிறாங்க. நானும் டாடியும் சும்மா தான்டா பேசிகிட்டு இருந்தோம், நீ வந்து தூங்குவா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிட்ருக்காங்க சூர்யா. நான் இப்படியெல்லாம் பேசினாதான் நீங்கள் உண்மை என்னன்னு கண்டுபிடிக்குவாங்கன்னு தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சூர்யா அப்படின்ற மாதிரி மகா ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக கௌதம் வீட்டுக்கு வராங்க. சித்ரா இருந்துட்டு, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா, அப்பாடா நீ எவ்வளோ பெரிய கில்லாடின்னு எனக்கே இப்போ தானே தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் பாராட்டுறாங்க. சரி சரி, சந்தோஷத்தோட சந்தோஷமாக இந்த பெட்டியை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சித்ரா தேவி வந்து அதை ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா தங்க கலர் பிஸ்கெட்டும் அதே மாதிரி பணம்லாம் நிறையவே இருக்குது. அதெல்லாம் பார்த்தோன்னா அவங்களுக்கு மயக்கமே வருது. என்னடா பண்ணி வச்சிருக்க இதெல்லாம், பிஸ்னஸில் ஏதாவது பண்ணி மாட்டிக்க போகிற, நான் கண்டிப்பாக மாட்டிக்கவே மாட்டேன், எல்லா பழியும் சூர்யா மேலே தான் வந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக ஒரு பிளானை போட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சித்ரா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதோடு இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.